வெள்ளியங்கிரி மலையில் சுவாச பிரச்சினை, ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் பிரச்சினை உள்ளவர்கள் மலையேற வேண்டாம். சமூக ஆர்வலர் விகாஸ் மனோட் வேண்டுகோள். கோவையில் தென் கைலாயம் என அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி கோயிலுக்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து வருகின்றனர். ஏழு மலைகளை தாண்டி சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தரிசிக்க பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரை பக்தர்கள் மலை ஏற அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த ஆண்டு ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் கிராமத்தைச் சேர்ந்த புண்ணிய கோடி தனது நண்பர்கள் பத்து பேருடன் அடிவாரத்தில் தரிசனம் முடித்து பூண்டிமலை ஏற தொடங்கினார். முதலாவது மலையில் ஏறிய போது திடீரென புண்ணிய கோடிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மயக்கம் ஏற்பட்டிருந்துள்ளார். இந்த ஆண்டு இதுவரை வெள்ளியங்கிரி மலை ஏறிய பக்தர்களில் ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த ஆண்டுதான் அதிக அளவிலான இறப்புகள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளியங்கிரி மலைக்கு சென்ற மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டும் ஐந்து பேரும், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நான்கு பேரும் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இதுகுறித்து தேசிய வனவிலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான விகாஸ் மனோட் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இளைஞர்கள் பெரும்பாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பலர் பெரும்பாலும் தங்களின் உடல்நிலை பற்றிய விழிப்புணர்வுடன் இருப்பது இல்லை. எனவே மலையேற அனுமதிக்கும் முன் தேவைப்படுபவர்களுக்கு இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவை பரிசோதித்து முடிவு செய்யலாம். அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்வது அவசியமான ஒன்று. சுவாச பிரச்சினை உள்ளவர்கள் நிச்சயம் இத்தகைய கடினமான பயணங்களை தவிர்க்க வேண்டும். நாற்பது வயது அடைந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இவ்வளவு கடினமான பயணத்தை மேற்கொள்ளும் போது இரத்த அழுத்தம் அதிகமாகும். சர்க்கரை அளவு சீராக இல்லாதவர்கள் மலை ஏறும்போது அதிக அளவில் சர்க்கரை குறையும். அப்போது அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. சிறிய அளவிலான மாரடைப்பு ஏற்படும். மலைப்பகுதியில் அவசர உதவி அல்லது உடனடி சிகிச்சை வழங்குவதற்கான வாய்ப்பும் இருக்காது. மேலும் தற்போது கலிகாலம் நடப்பதாலும் பக்தர்கள் இதுபோன்ற பயணங்களை தொடரக்கூடாது என்றார்.